ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வெஜ்ஜில் செய்கிறேன், ஆனால் இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்காவான நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். நிறைய ஃபங்க்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னா இது நான்வெஜ்ஜோட காம் காம்போவில் இதை போடுறாங்க. ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம். இதுக்கு தேவையான பொருள் மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த பலாக்காய் தாங்க. இந்த பலாக்காய் க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் சமைக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கறிப்பலா, பலா காய், பலா சொலை எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு மேலாட்டம் மட்டும் கட் பண்ணி அந்த பால் வரதை அப்படியே அந்த கட் பண்ண இது வச்சு எடுத்துருங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டா போதும். இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையிலையும் கத்தியிலையும் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னா அது வந்து அந்த கரை கையில் ஒட்டாமல் வந்துடும். இதை மாதிரி தோலை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடணுங்க. இதை வந்து சைஸ் பார்த்திங்கன்னா இது ஒரு கிலோ அளவுக்கு இருக்குது. இது சின்ன சைஸ் வேணால் கூட அப்படி வாங்கிக்கலாங்க. ஆனால் அந்தளவுக்குலாம் ரொம்ப சின்னதாக கிடைக்கிறதில்ல. மீடியமாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இதை மாதிரி தான் கிடைக்கிது. இது ஒரு கிலோ வந்து எண்பது ரூபான்னு வாங்கியிருந்தாங்க. நிறைய கடைங்களெல்லாம் கிடைக்கிது. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சா கொடுக்குறாங்க. ஃபங்க்ஷன்லலாம் இது கண்டிப்பாக இப்போ இருக்குங்க. இது வந்து பலாக்காய் பிரியாணி மாதிரியே செய்கிறாங்க. இதை வந்து நான் இன்றைக்கி ரெண்டு விதமாக செய்ய போகிறேங்க. பாதி பாதி தான் பிரித்து ரெண்டு விதமான ரெசிபி பண்ண போகிறேன். செம்ம சூப்பராக இருக்கும். இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதை மாதிரி பெருசு பெருசாக கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். க்யூப் ஷேப்பில் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுட்டேன். இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து சீக்கிரமாக கருத்து போகுங்க. அதனால் கட் பண்ணதுமே உப்பு தண்ணியும் மஞ்சள் தண்ணிலையும் கலந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறேன். அதனால் அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி ரெண்டுமே கட் பண்ணி வச்சாச்சு. பலாக்காய் வந்து கொஞ்சம் வேகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து நான் தனியாக குக்கரில் சேர்த்துக்கிறேங்க. குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பலாக்காயில் ரொம்ப பிஞ்சு காயும் இருக்குங்க. அது கொஞ்சம் குட்டியாக இருக்கும். அது வந்து ஒரு விசில் விட்டாலே வெந்து வந்துடும். நிறைய தண்ணி சேர்க்க வேணாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தாலே போதும். அரை டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாங்க. இது வேகட்டும். ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டா சரியாக இருக்குங்க. ரெண்டே ரெண்டு விசில் தாங்க விட்டுருந்தேன். இப்போ பாருங்கள், பலாக்காய் வெந்திருக்கு. மஞ்சள் தூள் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். நம்ம கிரேவிக்கு சேர்த்துக்கலாம், நான் கொஞ்சமாக தாங்க சேர்த்துருந்தேன். இப்போ ஒரே ஒரு பலாக்காய் மட்டும் நான் எடுத்து காட்டுறேன், எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு உங்களுக்கு அப்போ புரியும். இந்த பாருங்கள், நல்லா கொஞ்சம் கையில் அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா நல்லா உடஞ்சி வந்தால் போதும். பலாக்காய் வெந்திருக்கு. இப்போது இதுக்கு ஒரு கிரேவி ரெடி பண்ணிடலாங்க. அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சுங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சமைச்சிங்கன்னா ரொம்பவே மணமாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு ஆப்ஷனல் தான், ஆனால் நான் கடுகு சேர்க்காம தான் செய்ய போகிறேன். இந்த சோம்பு மட்டும்தான் தாளிச்சிக்கிறேன். இதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை க்யூப் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ரெண்டு வெங்காயம் போதுமான்னு கேட்டால் தாராளமாக போதுங்க. ஏன்னா பலாக்காயில் பாதி காய் தான் நான் எடுத்திருக்கேன். பாதி காய் வந்து இன்னொரு ரெசிபி பண்ணுறதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இது கூடயே நான் ஷேர் பண்ணிடுறேங்க. தனித்தனியாக போடல, ஒரே வீடியோவில் நான் போட்டுடுறேன். அது கூடவே ரெண்டுலேருந்து ஒரு மூணு காஞ்ச மிளகா அப்படியே கிள்ளி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே சேர்த்துக்கலாங்க, நான் சேர்க்க மறந்துட்டேன், அதனால இப்போ நடுவில் சேர்த்துக்கிறேங்க. இதை சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் நல்லா பொடிசு பொடிசாகவே கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை மாதிரி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்குங்க. நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் டி சின்ன டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதனால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்கள் செய்கிற கிரேவிக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தாராளமாக செய்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழுசாகவே சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்ட பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளிகளே சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து அதோடு கலந்து ஒன்றா வேக வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். வதங்கின்னு இருக்கும்போதே இதில் ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் ரச சாதத்துக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். எதுவுமே இல்லைன்னா வெறும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கெல்லாம் சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான்வெஜ் இல்லாத டைம்லலாம் வெ வெஜ்ஜு வச்சு இப்படியே செஞ்சிடலாங்க. வெஜ்ஜில் வந்து ஒரு காய் இருந்தால் போதும், இதை தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன் ஆகட்டும், நிறைய ரெஸ்டாரண்ட்டில் நான்வெஜ்ஜு சுவையில் வெஜ்ஜில் வந்து நிறைய வெ வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் தான் நான் இன்றைக்கி இதை செஞ்சுருக்கேன். இது காரத்துக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூளுக்கு பதிலாக மிளகாய்த்தூள் தனியாத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கறி மசால் பொடின்னு ஒன்று கிடைக்குதுங்க. அது வந்து நிறைய சக்தி பிராண்டில் வாங்கியிருக்கேன் நான். இது ஐம்பது கிராம் பேக்கெட்டில் தான் வாங்கியிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கறி மசால் பொடிக்கும் கரம் மசாலாவுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ரெண்டுமே ஃப்ளேவர் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். கரம் மசாலாவை விட கறி மசால் பொடி சேர்த்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த ஃப்ளேவர் அப்படியே பக்காவான நான்வெஜ் ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் இதை ஆட் பண்ணுறோம். எங்கள் வீட்டில் நாங்கள் வெஜ்ஜு தாங்க சமைப்போம். ஆனால் நான்வெஜ்ஜுன்றது நான் சொல்லி கேள்விப்பட்டது மட்டும்தான். இதில் வந்து நிறைய பேர் இதை மாதிரிலாம் செய்யலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இதை வந்து ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிட்ருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இதை மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக எப்போவும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதை மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலான்ற ஐடியாவில் தான் இதை செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்ததுங்க. இது கூடவே அரை டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு ஆல்ரெடி நான் பலாக்காய் வேக வைக்கும்போது சேர்த்துருந்தேங்க. அதனால இதில் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வர மாதிரி ஆகிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேக வச்ச பலாக்காய் பலாக்காய் பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இந்த பலாக்காய்கள் எல்லாத்தையுமே அந்த தொக்கில் சேர்த்துக்கலாம். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து இந்த பலாக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் ஒரு பொரியல் பண்ணுவாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. பலாக்காய் வேக வைக்கும்போது அதில் கொஞ்சமாக தண்ணி இருந்தது, அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்தாச்சுங்க. வேறு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம்.
பலாக்காயில் இதை மாதிரி தொக்கு பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு மூணு நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே கொஞ்சம் சுண்டி வந்துடும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துருங்க. இது இப்படி இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப கெ கிரே தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் எப்படி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இதை வந்து சைடிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிட முடியும். ஆனால் நீங்கள் கிரேவியாக ஊற்றி சாப்பிட போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக சேர்த்துக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு அதிகமாக டேஸ்ட்டு கொடுக்குற ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் இதுதாங்க. அரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகுத்தூள் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் சேர்க்கும்போது சும்மா சொல்லவே வேணாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். தாறு மாறான சைட் டிஷ்ஷுன்னு தாங்க நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹைலைட்டான ஒரு ரெசிபிங்க. இந்த ரெசிபி நம்ம ஹோட்டலெல்லாம் போய் சாப்பிட்டோன்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ஆகிடும். ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஒரு எண்பது ரூபா கொடுத்து ஒரு பலாக்காய் வாங்கிட்டோன்னா ரெண்டு விதமான ரெசிபி சூப்பராக பண்ணிடலாம். இந்த சைடிஷ் கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் தாராளமாக கொத்தமல்லியும் கட் பண்ணி போட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு விட்டுக்கிறேன். போட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ண வேணாம். அப்போ தான் அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் எல்லாமே ஃபுல்லாகவே அப்சர்வ் ஆகி எடுத்துரும். இப்படி இருந்தால் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது பலாக்காய் தொக்குன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வரும்போது இதை மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். நிஜமாலுமே அவங்க இதை வந்து நான்வெஜ்ஜு தான், இது மட்டன் சொல்கிற அளவுக்கு அவ்வளோ சு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சொன்னால் மட்டும்தாங்க தெரியும் இது வெஜ்ஜுன்னு, நான்வெஜ்ஜுன்னு க யா இல்லைன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சு செம்ம சூப்பராக இருக்கும். பலாக்காயும் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இதை மாதிரி வெந்து வந்தால் செமையாக இருக்கும். அவ்வளவுதான். இப்போ இந்த ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சிங்க. அடுத்த ரெசிபிக்காக பார்த்தீங்கன்னா நான் அந்த பாதி பலாக்காயை குக்கரில் சேர்த்து வேக வச்சுருக்கேங்க. வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெடி பண்ணும்போதே ஒரு பக்கம் இதையும் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுவும் வந்து அதே க்யூப் ஷேப்பில் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். கட் பண்ணி இதை வந்து ரொம்ப ரெண்டு விசில் விடலைங்க, ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். ஏன்னா அதுலேயே நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. இதுவும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி தேவையில்லைங்க. தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துருங்க. தண்ணி எதுவுமே இல்லாமல் எடுத்து தண்ணியாக மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் இல்லைன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிளேட் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் நான் சேர்த்துக்கிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. கூடவே காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், ஏதோ சில்லி மாதிரி ஏதோ பகோடா மாதிரி தான் பண்ண போகிறாங்கன்னு. அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு அப்படியே கையை வச்சு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாங்க. கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை கரண்டி வச்செல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது, ஸ்பூனு எதுவுமே யூஸ் பண்ண முடியாது, கையில் தான் மிக்ஸ் பண்ணணும். தண்ணி மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து பஜ்ஜி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃபுட் கலர் வந்து முற்றிலும் ஆப்ஷனல் தாங்க. வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஆரஞ்சு ரெட் கலர்னு ஒன்று கிடைக்கிது, அதை சேர்த்துக்கங்க. அது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ரெட் கலர் கொடுக்கும், அதனால் அப்படி சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு பதம் ரெடியாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம வேக வச்சிருந்த பலாக்காய் தண்ணி எதுவுமே இல்லாமல் சேர்த்துக்கங்க. தண்ணி இருந்ததுன்னா மாவு ரொம்ப நீர்த்துக்கும். சேர்த்து அப்படியே வச்சிடலாங்க. இதை வந்து ஊற வைக்கணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது, இன்ஸ்டண்ட்டாக போட்டுடலாம். ஒரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி நான் கடாய் வச்சுட்டேங்க. அரை லிட்டர் அளவுக்கு ஆயிலும் சேர்த்து வச்சுருக்கேன். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு ஒரு பலாக்காய் சொலையாக போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. வெளியிலையும் உள்ளேயும் நல்லா சாஃப்டாக வரணும், அந்தளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒன்றொன்னா தாங்க போடணும், மொத்தமாக போட்டுறாதீங்க. மொத்தமாக போட்டால் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் அப்படி போடாமல் இந்த மாவில் அப்சர்வ் பண்ணி ஒரு ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம எடுத்தது வந்து ரெண்டு பேட்ச் வரைக்கும் போடுற மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற சின்ன கடாய் தான், ஆயிலும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு பேட்ச் வரைக்கும் போட்டுக்கலாம். ஃபுட் கலர் சேர்க்கறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் கலராக இருந்தால் தான் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால தான் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துட்டாலே போதுங்க. இப்போ பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. நல்ல ஒரு வெளியில் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ளே வந்து பலாக்காய் சாப்பிடும்போது செம்ம சாஃப்டாக வருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். அதுக்காக தான் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து மாவு கலக்கும்போது மட்டும் நான் ஒரே ஒரு பொருள் வந்து ஆட் பண்ணும்போது வீடியோ எடுக்க முடியல, அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கணுங்க. கரம் மசாலா சேர்க்கும்போது தான் அந்த ஒரு ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப அருமையாக கிடைக்கும். சில கரம் மசாலா சேர்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த டைமில் மட்டும் ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு, அதனால் அதை எடுக்க முடியல. அதனால் நான் இப்போ சொல்லிடுறேங்க, கரம் மசாலாவும் தார கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற காய்க்கு ஏற்ற மாதிரி தாங்க மாவு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்ச் ரெடி ஆகிடுச்சு, அப்படியே செகண்ட் பேட்சும் போட்டு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக வந்திருக்குங்க. எண்ணெயும் அந்தளவுக்கு குடிக்கல, அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருந்தது. இதை வந்து சைடிஷ் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்துக்கலாம். தினமும் வீட்டில் இருக்கும்போது ஏதாவது கண்டிப்பாக ஒன்று கேட்பாங்க, அது அதுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க.
பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிலோட டெம்பரேச்சர் மட்டும் செக் பண்ணிவிடுங்க. ரொம்ப சூடாக இருந்ததுன்னா போட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆகுமே தவிர வேகாத மாதிரி ஆகிடும். அதனால் ஆயில் டெம்பரேச்சர் வந்து மீடியமாக இருக்கட்டும். ஸ்டவ்வும் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், செகண்ட் பேட்சும் ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளவுதான், எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா சிக்கன் பகோடா மாதிரி இருக்குங்க. நிறைய பேருக்கு புரியும், பார்க்கும்போதே சிக்கன் பகோடா மாதிரி தான் இருக்கும். இதுவும் வந்து வீட்டில் கெஸ்ட்டு வரும்போது கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இதுவும் வந்து நம்ம வெஜ்ஜில் தான் செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக வந்துருந்ததுங்க. நான்வெஜ்ஜுக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி தாங்க இந்த ரெண்டு விதமான ரெசிபியும் இருக்கும். இன்றைக்கி இந்த ரெண்டு விதமான நான்வெஜ்ஜில் ரெசிபீஸை நான் வெஜ்ஜில் செஞ்சு காட்டியிருக்கேங்க. இந்த ரெசிபி வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருது, நீங்கள் எப்படி செஞ்சுருக்கீங்கன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.